ஓம் சர்க்குரு ஸ்ரீனிவாச சித்தர் சுவாமிகள் திருவடி போற்றி. பனிரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை, பங்குனி முப்பது ராசி பலன்களை பார்ப்போம். மேஷராசி. வியாபாரம் சார்ந்த கொடுக்கல் வாங்கலில் சிந்தித்து செயல்படவும். அரசு சார்ந்த துறைகளில் அலைச்சல்கள் அதிகரிக்கும். உயர் அதிகாரிகளிடத்தில் பொறுமை வேண்டும். திடீர் வாய்ப்புகளின் மூலம் மாற்றம் பிறக்கும். புதிய இடத்திற்கு செல்வதற்கான சூழல்கள் அமையும். இனம் புரியாத சில சிந்தனைகளால் குழப்பங்கள் உண்டாகும். நிதானம் வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் அடர் நீலம். அஸ்வினி சிந்தித்து செயல்படவும். பரணி மாற்றம் பிறக்கும். கிருத்திகை குழப்பமான நாள். ரிஷபராசி அன்பர்களுக்கு கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். சுப காரியம் தொடர்பான எண்ணங்கள் கைகூடி வரும். போட்டித் தேர்வுகளில் எதிர்பார்த்த முடிவுகள் கிடைக்கும். வெளியூர் பயணங்களின் மூலம் அனுகூலம் உண்டாகும். உடல் சார்ந்த பிரச்சனைகள் குறையும். வர்த்தக பணிகளில் சாதகமான சூழல்கள் ஏற்படும். வருத்தங்கள் விலகும் நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். கிருத்திகை ஒற்றுமை அதிகரிக்கும். ரோகிணி முடிவு கிடைக்கும். மிருகசிரீட்சம் சாதகமான நாள். மிதுனராசி அன்பர்களுக்கு செயல்பாடுகளின் திறமைகள் வெளிப்படும். பணி நிமித்தமான அலைச்சல்கள் ஏற்படும். உற்பத்தி துறைகளில் ஆலோசனைகளை பெற்று முடிவெடுக்கவும். போட்டி தொடர்பான விஷயங்களில் சாதகமான சூழல்கள் ஏற்படும். எதிராக இருந்தவர்களை பற்றி புரிந்து கொள்வீர்கள். எடுத்து செல்லும் உடைமைகளில் கவனம் வேண்டும். நெருக்கடியான சில பிரச்சனைகள் குறையும். செலவுகள் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் பொன் நிறம். மிருகசிரீட்சம் அலைச்சல்கள் ஏற்படும். திருவாதிரை சாதகமான நாள். புனர்பூசம் பிரச்சனைகள் குறையும். கடகராசி அன்பர்களுக்கு மனதளவில் உற்சாகமான சிந்தனைகள் உண்டாகும். வாழ்க்கை துணைவர் வழியில் ஒத்துழைப்பு மேம்படும். அரசு காரியங்களில் பொறுமை வேண்டும். நிர்வாகத் துறைகளில் திறமைகள் வெளிப்படும். பூர்வீக சொத்துக்களின் வழியில் ஆதாயம் ஏற்படும். தாய் மாமன் வழியில் அனுசரித்து செல்லவும். நாவல் விஷயங்களில் ஆர்வம் உண்டாகும். கவனம் வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள். புனர்பூசம் ஒத்துழைப்பு உண்டாகும். பூசம் ஆதாயம் ஏற்படும். ஆயில்யம் ஆர்வம் அதிகரிக்கும். சிம்மராசி அன்பர்களுக்கு புதிய வாகனம் வாங்குவது சார்ந்த எண்ணங்கள் கைகூடி வரும்.
சிந்தனைகளின் போக்கில் மாற்றம் பிறக்கும். வியாபாரம் தொடர்பான பயணங்கள் ஏற்படும். முக்கியமான பிரமுகர்களின் நட்புகள் கிடைக்கும். மறைமுகமான போட்டிகளில் வெற்றி கொள்வீர்கள். அரசு காரியங்கள் அனுகூலமாக முடியும். மேல்நிலை கல்வியில் புதிய வாய்ப்புகள் ஏற்படும். நன்மைகள் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். மகம் மாற்றம் பிறக்கும். பூரம் அனுகூலமான நாள். உத்தரம் வாய்ப்புகள் கிடைக்கும். கன்னிராசி அன்பர்களுக்கு விடாப்பிடியாக செயல்பட்டு எண்ணிய இலக்கை அடைவீர்கள். உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த இன்னல்கள் குறையும். சுப காரிய முயற்சிகள் கைகூடும். எதிலும் ஊக்கத்தோடு ஈடுபடுவீர்கள். எதிர்பாராத சுப செய்திகள் கிடைக்கும். கனவு தொடர்பான சில பிரச்சனைகள் குறையும். புதிய தொழில்நுட்ப கருவிகளில் ஈடுபாடு அதிகரிக்கும். பெருமை நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். உத்திரம் இன்னல்கள் குறையும். ஹஸ்தம் சுபமான நாள். சித்திரை ஈடுபாடு உண்டாகும். துலாம் ராசி அன்பர்களுக்கு நிதி தொடர்பான நெருக்கடிகள் குறையும். குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கும். பொன் பொருள் செயற்கை தொடர்பான சிந்தனைகள் மேம்படும். வேலை செய்யும் இடத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். கணவன் மனைவியிடையே நெருக்கம் ஏற்படும். எதிர்பாராத சில உதவிகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் பணிகளை துரிதமாக செய்து முடிப்பீர்கள். பக்தி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். சித்திரை குழப்பங்கள் நீங்கும். சுவாதி பொறுப்புகள் அதிகரிக்கும். விசாகம் துரிதம் உண்டாகும். விருச்சிகராசி அன்பர்களுக்கு ஆடம்பரமான சிந்தனைகளை மேம்படும். தந்தை வழியில் திடீர் செலவுகள் ஏற்படும். மருத்துவத்துறையில் இருப்பவர்களுக்கு மேன்மை அதிகரிக்கும். தாய் வழியில் ஆதரவு கிடைக்கும். வியாபாரத்தில் அனுசரித்து நடந்து கொள்ளவும். அலுவலகப் பணிகளில் தாமதம் உண்டாகும். மற்றவர்கள் பற்றிய கருத்துக்களை தவிர்க்கவும். தெளிவு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். விசாகம் செலவுகள் உண்டாகும். அனுஷம் அனுசரித்து செல்லவும். கேட்டை கருத்துக்களை தவிர்க்கவும். தனுசு ராசி அன்பர்களுக்கு வாக்குறுதி அளிக்கும் போது சிந்தித்து செயல்படவும். குடும்ப உறுப்பினர்களிடத்தில் அனுசரித்து செல்லவும். இடமாற்றம் சார்ந்த சிந்தனைகள் அதிகரிக்கும். புதிய முயற்சிகளில் மாறுபட்ட அனுபவம் ஏற்படும். பொருளாதாரத்தில் நெருக்கடியான சூழல்கள் தோன்றி மறையும். உடன் பிறந்தவர்களின் மூலம் உதவிகள் கிடைக்கும். எதிலும் அவசரமின்றி செயல்படவும். வெற்றிகள் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மூலம் சிந்தித்து செயல்படவும். பூராடம் அனுபவம் கிடைக்கும். உத்ராடம் அவசரமின்றி செயல்படவும்.
மகர ராசி அன்பர்களுக்கு சிந்தனைகளில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கும். வெளி வட்டாரங்களில் செல்வாக்கு அதிகரிக்கும். வியாபாரத்தில் லாபகரமான வாய்ப்புகள் அமையும். எதிர்பார்த்த சில உதவிகள் சாதகமாக அமையும். சேமிப்பு சார்ந்த சிந்தனைகள் மேம்படும். புதிய நண்பர்களால் மாற்றமான சூழல்கள் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை அறிவீர்கள். வரவுகள் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் நீலம். உத்ராடம் குழப்பங்கள் நீங்கும். திருவோணம் உதவிகள் கிடைக்கும். அவிட்டம் நுணுக்கங்களை அறிவீர்கள். கும்பராசி அன்பர்களுக்கு நேர்மறை சிந்தனைகளால் தெளிவு பிறக்கும். எதிலும் தாழ்வு மனப்பான்மையின்றி செயல்படவும். விமர்சன பேச்சுக்கள் ஏற்பட்டு நீங்கும். மனதளவில் புதிய சிந்தனைகள் பிறக்கும். சுவையான உணவுகளை உண்டு மகிழ்வீர்கள். அதிகாரப் பணிகளில் கவனத்துடன் இருக்கவும். விவசாயம் தொடர்பான ஆலோசனைகள் கிடைக்கும். பொறுமை வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். அவிட்டம் தெளிவு பிறக்கும். சதயம் புதுமையான நாள். பூரட்டாதி ஆலோசனைகள் கிடைக்கும். மீனராசி அன்பர்களுக்கு தர்ம காரியங்களில் ஈடுபாடு அதிகரிக்கும். தந்தை வழியில் இருந்து வந்த நெருக்கடிகள் மறையும். குருமார்களின் ஆலோசனைகளில் தெளிவு ஏற்படும். திடீர் இடமாற்றம் ஏற்பட்டாலும் சாதகமான சூழல்கள் இருக்கும். உயர் பொறுப்பில் இருப்பவர்களின் தொடர்புகள் கிடைக்கும். வெளி வட்டாரத்தில் புதிய அனுபவம் உண்டாகும். மறதிகள் குறையும் நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். பூரட்டாதி நெருக்கடிகள் மறையும். உத்திரட்டாதி சாதகமான நாள். ரேவதி அனுபவம் உண்டாகும். நாளைய பதிவில் சந்திப்போம். நன்றி.